2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கும்பராசி நேர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியண்டிச்சம்மா தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் என் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன், கோச்சார பலன்களை போகலாம். ஓகேங்களா? எப்படி இந்த கோச்சார பலன் எடுக்கணும்னு பல பேர் கேட்கறதுனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதிலும் நான் சொல்லிக்கிட்டு தான் வரோம். கும்பராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு குழந்தை எப்படி ஜனனமானவனே அந்த நேரம், அந்த நாள், அந்த மாதம், வருடத்தை வைத்து எப்படி ஜாதகத்தை வைத்து பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் கும்பராசி நேயர்களே உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டான எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பாவக ரீதி எப்படி எந்த சாரம் வாங்கி எப்படி பயணிக்கிறாங்க மையமாக கொண்டு தான் உங்களுக்கு மைனஸ் அண்ட் ப்ளஸ் பலனை சொல்லிட்டு வரோம். ஓகேங்களா? சரி நேயர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ பாத சனியில் அடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஓகேங்களா? அப்போ எப்போ இருந்து அடி எடுத்து வச்சுருக்கிறீங்க? ஓகேங்களா? அப்போ 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆகிறார். ஓகேங்களா? அப்போ மீனராசிக்கு ஜென்ம சனி, உங்களுக்கு என்ன பாதச்சனி. அப்போ உங்கள் ராசிக்கு 2ல் சனி, அப்போ குடும்ப சனி அண்டு பாதச்சனி. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இதுக்கு என்ன பண்ணணும் நீங்கள்? அப்போ எப்பயும் போல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் நீங்கள் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அப்போ திருநள்ளாறு போகிறது, குச்சனூர் போகிறது, சனிக்கிழமை கொண்டா எண்ணெய் எள் தீபம், அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லெண்ணெய் சுத்தமாக எண்ணெய் வாங்கிக்கணும். இரும்பு டப்பாவில், சுத்தமான இரும்பு டப்பாவில் அது நல்லெண்ணெய் ஊற்றி, ஓகேங்களா? அப்போ ஊற்றி வச்சு அது ஒரு சின்ன பொட்டணமாக கருப்பு துணி சின்ன சின்ன பிட்டு பிட்டாக கிழிச்சு விரல் சைஸ் கிழிச்சு அதில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு பொட்டணத்தை வச்சு மூட்டை மாதிரி கட்டி அதில் ஊற போட்டு அதை தான் எடுத்துகிட்டு போய் தான் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடுறதும், அப்போ வீடுங்களில் சனி மூலை இரவு நேரத்தில் சனி மூலை இல்லாமல் தீபம் பற்றி வைக்கிறதும் அந்த விளக்கு தீபம் போடுறதும் நல்லது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எள் கலந்த சாதத்தை வந்து காகத்துக்கு சாதம் வைக்கிறதும், ஓகேங்களா? அதை அவர் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதும், ஒண்டி மடவனுக்கு வந்து அன்னதான உணவுகள் பண்ணுறதும், அதை உணவு தானம் உடை தானம் பண்ணுறது. அதாவது யாருக்குங்க? மூட்டை தூக்கி சும தூக்கி ஆதரவற்றவர்களுக்கு, அனாதைகளுக்கு, துப்புர பணியாளர்களுக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு அனைவருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பண்ணும்போது சிறப்பான பலனை சனீஸ்வரன் கொடுப்பான். நீங்கள் நேர்மையாக பயணிச்சினாவே மீதி பலனை கொடுப்பார். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ஜாதகரி கோச்சார் ரீதி, அதாவது ஜனகால ஜாதகத்து மூலிமா என்ன பலனை வாங்கியிருக்கிறீங்க, அதுக்கு என்ன பலன் இல்லை, எல்லாத்துக்கும் அந்த இறைவன் சனீஸ்வர பகவான் கிட்ட நீங்கள் என்ன போன ஜென்மத்தை கரும என்ன பலன் இருக்குதோ அந்த பலன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பார். நட்பலன் தீய பலன் அது உங்கள் ஜாதகத்துலேயே சொல்லிடும். ஓகேங்களா? ரைட், ஓகே. இது கோச்சார பலன் தான். சரி, ரைட்டுங்களா? இப்போ பலனுக்கு போயிடலாங்களா? இப்போ அலைன்ஸ்மெண்ட் பாட்டு போயிடலாம். மணி எத்தனை? டைம் எத்தனை ஆகிட்டு இருக்குது? 3 நிமிஷம் ஆகிடுச்சா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது இந்த கும்பராசி பார்த்தீங்கன்னா யாருங்க அதிபதி? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி பார்த்தீங்கன்னாக்கா 1 கோடி 12 கோடி அவராக தான் வராரு. அப்போ ராசி அதிபதி தன் சார்ந்து 2ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா 12 கோடி மகர சனி தன் சார்ந்து 3ல் ராசிக்கு அதே அமைப்பு பெறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கோடி 10 கோடிவன் செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா 3 கோடி மேசவா பார்த்தீங்கன்னா தன் சார்ந்துக்கு 4ல் ராசிக்கு 6ல் கடகத்தில் பூச 4ஆம் பாதத்தில் கேதோட 3ஆம் பார்வையால் நீச்சபங்கம் ஆகிறார். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 கூடையவன் விருச்சக செவ்வாய் பார்த்தீங்கன்னாக்கா தன் சாந்தத்துக்கு 9ல் ராசிக்கு 6ல் இதே நிலையை பெறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தோம்னாக்கா 4 கூடையவன் 9 கூடையவன் சுக்கிர பகவான். அப்போ அந்த 4 கூடை ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 2ல் மீனத்தில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 11 கூடையவன் அது 2 கூடையவனோட சாரத்தில் குருவோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து வந்து 9 கூடையவன் துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் இதே நிலையை பெறார். ஓகேங்களா? அடுத்து 5 கூடையவன் 8 கூடையவன் புதன் பகவான். அந்த 5 கூடை புதன் தன் ஸ்தானத்துக்கு 10ல் ராசிக்கு 2ல் மீனத்தில் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் இது குரு 2 கூடிய 11 சாரத்தில் பயணிக்கிறார். நீச்ச பங்கம் ஆகிறார், நீச்சம் இல்லை அவர். ஓகேங்களா? ரைட். அப்போ 8 கூடிய கன்னி புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 7ல் ராசிக்கு 2ல் அதே நிலையை பெறார். ஓகேங்களா? அப்போ 6 கூடிய சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு 10ல். ஓகேங்களா? அப்புறம் அவர் என்ன நிலையை பெறார்? அவர் பார்த்தீங்கன்னாக்கா அனுசம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனுசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எத்தனை பாதத்தில் போகிறார்? 2ஆம் பாதத்தில் போகிறார். ஓகேங்களா? அப்போ அனுசம் நீச்ச பங்கம் சந்திரன் ஆகலை, நீச்ச பங்கம் தான், பங்கமாக தான் இருக்கார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 7 கூடைன்னு சொல்லக்கூடிய களத்திரக்கார சூரிய பகவான் தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 2ல் ரேவதி 2ஆம் ஸ்தானத்தில், அதாவது வந்து 5 கூட 8 கூட புதனோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அப்புறம் 2ஆம் கூட சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு பகவான் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் புஷ்கர மாதம் பயணிக்கிறார். 8ஆம் இடம் சொல்லக்கூடிய கன்னியில் பார்த்தீங்கன்னாக்கா கேது பகவான் உத்தரம் 2ஆம் பாதத்தில் 7 கூட சூரியோட சாரத்தில் பயணிக்கிறார். ஓகேங்களா? எப்போ மணி 5 சரி சரி பலனுக்கு போயிடலாம். ஓகேங்களா? ரைட்டு. அப்போ இதுக்கு நம்ம என்ன பலன் சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக அதாவது பார்த்தீங்கன்னா குடும்ப சனின்ட்டோம், உங்களுக்கு பாதக சனின்ட்டோம். ஓகேங்களா? அப்போ குடும்ப சனினா பொருளாதாரம் இந்த ஒரு பிரச்சனை வருமானு கேட்டால் தடுமான நிலைகள் எல்லாமே வரும். கொடுத்து வாக்குறுதி காப்பாற்ற முடியாது. இது அனைத்துமே வருமானு கேட்டால் வரும். குடும்பத்தில் நம்மளுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குமா? மதிப்பு இருக்காதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பம் அமையிறது, குடும்பத்தில் நம்ம இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லேர்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா 11 கூட 2 கூட சாரத்தில் சனீஸ்வர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அந்த 4 கூட 9 கூட சாரத்தில் பரிவர்த்தனை இருக்கார். அப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக அந்த இடத்துல பாதி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதங்களில் பெருசாக பாதி இருக்க கொடுக்க மாட்டாங்க. அப்போ பொருளாதார நிலைகள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு நல்ல முறையாக போயிட்டுருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி போயிட்டுருக்கும் நம்ம அதாவது நம்ம வீடு வண்டி வாகனத்து மூலியமாக, தாயார் மூலியமாக. அப்போ தாயார் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தா தாயார் மூலம் லாபம் ஓடுறது. அப்போ தாயார் மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தர் கொடுத்து பரிமாறிக்கிறது. ஓகேங்களா? அப்போ இது எதை எடுத்துக்கலாங்க, வீடு வண்டி வாங்கினது மூலியமாக நாம் லாபம் கொள்ளலாம். ஓகேங்களா? அப்போ ஹோட்டல் தொழில் இந்த மாதிரி தொழில் மூலியமாக லாபம் கொள்ளலாம். அப்போ இது மூலியம் படித்த பட்டப்படிப்பு மூலியமாக லாபம் கொள்ளலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு தொடர்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதோ ஒரு தொடர்பில் நம்மளுக்கு ஒரு லாபத்தை ஈட்டு குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அளவில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரி மூலியமாக, இரண்டாவது தாரத திருமணத்து மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக ஏதோ ஒரு தொடர்பில் நம்மளை ஏதோ ஒரு லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலையை அந்த பிரபஞ்சம் நம்மளை இந்த மாதங்கள் கொடுப்பாங்கன்னு கேட்டாக்கா கொடுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விரைய செலவு, சுப விரையம் இருக்குதுன்னு கேட்டாக்கா கண்டிப்பாக கட்டாயம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ என்ன இருக்குதுங்க, இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ குழந்தைங்க செலவு இருக்குது, காதல் திருமணத்துக்கு உண்டான செலவு இருக்குது. அதே மாதிரி முதல் திருமணத்துக்கு உண்டான செலவு இருக்குது. அப்போ முதல் திருமணம் கொஞ்சம் பிரச்சனையாக செலவாகும், ஆனால் இருந்தால் நல்லாயிருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, நல்ல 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 முறையாக இருக்கும். ஆனால் விரைய செலவு. அப்போ இரண்டாவது திருமணம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதுக்கு உண்டான சுகபோகம் நல்லா சிறப்பாக இருக்கும். அது மூத்த சகோதரிங்களுக்கு நண்பர்களுக்கு உண்டான அவங்க மூலிமா வரக்கூடிய லாபம் சிறப்புகள்லாம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ அவங்க கூட பெறக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட் நல்ல ஒரு பொசிஷனை கொடுக்கும். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதெல்லாம் கலந்த ஒரு சுப விரயம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். அப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ ஒரு வீடு வாசல் வண்டி வாகனம் இந்த மாதிரி காலகட்டம் வாங்குவாங்க கேட்டால் வாங்குவாங்க. ஓகேங்களா? அப்போ கடன் உடனே வாங்கி கூட வாங்குவாங்க. அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது சுகசானமாக போதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3 கோடி 10 கோடி அந்த செயல்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் இதை வீடு வாங்கி வாங்குவாங்க. இல்லைன்னா அந்த மாதிரி தொடர்புள்ள அதுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போவாங்க, அதை தொழிலாக பண்ணுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அமைப்பு இருக்குதான்னு கேட்டால் அந்த மாதிரி அமைப்பில் அவங்க பண்ணுவாங்க. ஓகேங்களா? அப்போது ஒரு அடிமை வேலைக்கு போவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுட்டு இருந்த வேலையை பார்த்தீங்கன்னா சொந்தமாக சுயமாக செய்வாங்க. அப்போ செஞ்சுட்டு இருந்த தொழிலை பார்த்தீங்கன்னா கூட்ட தொழில் செய்வாங்க. அப்போ ஊர் விட்டு நபர்கிட்ட செய்வாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தருணமாக போகக்கூடிய அமைப்பாக இந்த கும்பராசி நேயர்களுக்கு இளைய சகோதர சகோதரிகள் இருக்கும். ஆனால் இவங்க எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து பார்த்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு கேட்டாக்கா நல்லா எஃபோர்ட் போட்டிங்கன்னா அந்த வெற்றி கொடுக்குமான்னு கேட்டால் வெற்றியை கொடுக்கும். அப்போ சிறு உளைச்சலும் சில மன கஷ்டத்தையும் கொடுத்துட்டு நம்ம அந்த வெற்றியை கொடுக்கும். ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நம்மளோட தாயார் நிலைப்பாடு முதலே சொல்லியாச்சு, நம்ம மனநிலை முதலே சொல்லியாச்சு. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழந்தைங்க இந்த இப்போ பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் குழந்தைங்க மூலியமாக லாபம் பெறக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் இருக்குதுங்க. அப்போ குழந்தைங்க புதுசாக பிறப்பாங்க, நல்லாயிருக்கும். அது குழந்தைங்க கருவாக இருப்பாங்க, நல்லாயிருக்கும். அவங்க ட்ரீட்மெண்ட்டு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல முறையாக போகக்கூடிய சூழ்நிலை கொடுப்பாங்க, நல்ல முறையாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து குழந்தைங்க மூலியம் பெறக்கூடிய லாபம் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஜோதிடம், மாந்திரிகம், கலைத்துறை, அரசாங்கம் போடுற தொடர்பு. ஓகேங்களா? இது அனைத்திலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் எல்லாம் சிறப்பாக இருக்கணும். ஓரளவு நல்ல முறை இருக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்குது, நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ஒரு பாயிண்ட் இருக்குதுன்னு கேட்டாக்கா இந்த பாயிண்ட் பண்ணி இருக்குதுன்னே நீங்கள் சொல்லலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஒரு கூலி வேலைக்கு போகிறீங்களா, ஒரு சர்வீஸ் பண்ணுறீங்களா, ஆட்களை வச்சு வேலை பார்க்குறீங்களா, இந்த மாதிரி நபராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இந்த மாதிரி துறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் சொல்கிற காரணத்துக்கு தான் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு கிளினிக் வச்சு நடத்துகிறவங்க, மெடிக்கல் ஷாப் வச்சு நடத்துகிறவங்க, ஒரு கம்ப்யூட்டர் பையன்ஸ் வந்து போலீஸ் வேலை பார்க்குறவங்க, இவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நல்லா வேலையாகவும் அதில் ஒரு பட்டதாரிகளாகவும் ஒரு சிறப்பாக ஒரு சிறப்பாக பயணிக்கக்கூடிய நபராகவும் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும் சந்திரனும் பார்த்தீங்கன்னா பரிவர்த்தனை இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ செவ்வாய் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனும், சந்திரன் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாயும். அப்போ பரிவர்த்தனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல கொடுப்பனை கொடுக்கும். அப்போ அப்போ தாயை சாமா அது சாரி வளர்ப்பு தாயின்னு சொல்ல வந்தேன். அப்போ தாய் மாமன் சார் நல்லாயிருக்கும், வளர்ப்பு தாய் சார் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இப்போ அவங்க மூலியமாக நம்மளுக்கு நல்லது அமையுமா, சிறப்பாக அமையுமா கேட்டால் நல்ல சிறப்பாக அமையும் இந்த மாதங்களில். ஓகேங்களா? அப்போ திருமணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். ஓகேங்களா? கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கிறதுக்கு நல்லது. அப்போ பார்த்து ஆல்ரெடி திருமணம் ஆயிருக்குதா, ஒரு வாய் வார்த்தை வாய் தகராறு வரும், கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதான் நிதானத்தோடு இருங்க. ஓகேங்களா? அப்போ கோர்ட்டில் ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு கேஸ் நடக்குதா, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் ஒரு வெற்றி பாதை கிடைக்கும். அப்போ கோர்ட்டில் உள்ள ஊழியர்கள் அனைவரும் வந்து காலகட்டமும் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாலும் கேது இருக்கார். அப்போ நம்ம ஒரு பயத்தை ஏற்படுத்துவார். அப்போ இந்த காலகட்டங்களில் திடீர்னு ஒரு கடனை ஏற்படுத்துவார், திடீர்னு ஒரு பிரச்சனை கொண்டாந்து விடுவார். அதை முன்னும் கவனமாக ஈர்ப்போடு நம்ம கொஞ்சம் நவுந்து நவுந்து வந்துட்டோம்னாவே போதுங்க. ஓகேங்களா? ஓகே, தான் 10 நிமிஷம் மேலே ஆயிடுச்சா? ரைட், ஓகேங்க. ரைட்டு, சரி. பார்த்தீங்கன்னா இதுதான் டைம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் முடிக்கிறது நம்மளுடைய ஒரு லட்சியம் போயிட்டுருக்கிறோம். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா கோச்சார பலன் தான். ஜனகால ஜாதகத்தை வச்சு மேற்கொண்ட பலனை சிறப்பான பலனை சிறப்பாக பார்த்து சிறப்பாக பலன் சொல்லலாம், பரிகார நிலையோட சொல்லலாம். ஓகேங்களா? நீங்கள் ஆன்லைன் மூலியம் நேர்முக பார்க்கும்போது பார்த்தாலும் சிறப்பாக பார்த்தலாம். ஓகேங்களா? சரி, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் எஸ் ஜெயவேல். நன்றி. MA ASTRO. நன்றி, வணக்கம்.